Praise God. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் Arunothayam மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம் கொள்கிறேன். வேதத்தில் நம்ம இப்படி ஒரு வசனம் வாசிக்கிறோம். உபாகமம் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனம். நீங்கள் பலங்கொண்டு திடமனதாயிருங்கள், அவர்களுக்கு பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோடே கூட வருகிறார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னான். இந்த வசனம் நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு பகுதியிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு வசனம். இஸ்ரவேல் ஜனங்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திற்கு பிரவேசிப்பதற்கு முன்பாக மோசே அந்த ஜனங்கள்கிட்ட கூறின ஒரு வார்த்தை தான் இந்த வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். மோசே என்ன கூறியிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, பலங்கொண்டு திடமனதாக இருங்கள். நீங்கள் அங்கே போகிற அந்த இடத்துல வந்து நிறைய எதிரிகள் வரலாம், இல்லை நிறைய இக்கட்டான சூழ்நிலைகள் அந்த தேசத்தில் நீங்கள் சந்திக்க நேரிடலாம். ஆனால் அந்த இடத்துல நீங்கள் எப்படி இருக்கணும்? பலம் கொண்டு திடமனதாக இருங்கள். எதை குறித்து நம்ம என்ன பண்ணக்கூடாது? பயப்படக்கூடாது. அவர்களை குறித்து நீங்கள் பயப்படவும் வேண்டாம், திகைக்கவும் வேண்டாம். அங்கே இருக்கிற எந்த எதிரிகள் உங்களை சூழ்ந்து வந்தாலும் அவங்களை குறித்து நீங்கள் பயப்படக்கூடாதுங்கிற ஒரு வார்த்தையை அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுக்கிறார். அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோடே கூட வருகிறார். ஏன் நீங்கள் பயப்படக்கூடாது? ஏன் திகைக்கக்கூடாது? தேவனாகிய கர்த்தர் உங்கள் கூடயே தான் அந்த தேசத்திற்கு கடந்து வராங்க. அதனால் நீங்கள் எதை குறித்தும் பயப்பட வேண்டாம். அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிட போகிறதும் இல்லை. அப்படி அழகான ஒரு வார்த்தையை மோசே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கூறினார். ஆம் பிரியமானவர்களே, அதே வார்த்தையை தான் ஏசப்பா இன்னைக்கு நம்மளை பார்த்தும் சொல்கிறாங்க. எதை குறித்தும் பயப்படாமல் திகைக்காமல் பலம் கொண்டு திடமனதாக நம்ம இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலைகள் கடினமான வேலைகளாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம எதிர்த்து நம்மளை சூழ்ந்து கொண்டிருக்கிற ப்ராப்ளம்ஸாக இருந்தாலும் சரி, கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், இல்லை கர்த்தர் நம்ம கூட வருகிறாருங்கிற விசுவாசத்தோடி உறுதியாக நம்ம நின்னோன்னா அவர் நம்மளை விட்டு விலகுவதும் இல்லை, நம்மை கைவிடுவதும் இல்லைங்கிற ஒரு விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையில் காணப்பட்டதே ஆனால் எந்த ஒரு எதிரிகளும் எந்த ஒரு சூழ்நிலைகளும் நம்மை மேற்கொள்ள போவதில்லை. நம்ம ஒரு விசுவாசத்தோடி அன்னைக்கு மோசே அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்த அந்த விசுவாச வார்த்தையை நம்மளும் பற்றி கொள்வோமா? நம்முடைய வாழ்க்கையிலையும் யாரும் நம்மளை மேற்கொள்ள முடியாது. சத்ருவானவன் நம்மளை மேற்கொள்ளவே முடியாது. பலங்கொண்டு திடமனதாய் நம்ம இருக்க வேண்டும். கர்த்தர் நம்ம கூடயே இருக்காங்க. நம்ம போகிற ஒவ்வொரு பாதையிலையும் நம்ம செய்கிற ஒவ்வொரு வேலையிலையும் ஏசப்பா நம்ம கூட இருக்காங்கங்கிற ஒரு விசுவாசத்தோடு நம்மளும் நம்முடைய வாழ்க்கையில வாழ்வோமா? ஒரு விசை ஜெபிப்போம். அன்பும் இரக்கமும் நிறைந்த பரம தகப்பனே, அப்பா, இந்த நேரத்திலும் உம்முடைய வார்த்தையை தியானிக்க நீங்கள் தந்த நல்ல பாக்கியத்திற்காக நன்றி அப்பா.
அன்னைக்கு நீங்கள் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மோசே கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி தகப்பனே, நாங்கள் யாரை கண்டும் பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம்ங்கிற வார்த்தையை நாங்கள் பற்றி கொள்கிறோம் அப்பா. நீங்கள் எங்கள் கூடயே வருகிறீங்க, எங்களை விட்டு விலகுவதும் இல்லை, எங்களை கைவிடுவதும் இல்லாத தேவனாக எங்கள் கூட இருக்கிறதற்காக உமக்கு நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தால் எங்களை வழி நடத்துங்க. மீட்பர் பாதம் வேண்டி ஜெபிக்கிறேன் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். God bless you all.